ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எயித்து mini vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இன்றைக்கி வந்து மாமா நான் உனக்கு ட்ரீட் வைக்கிறேன், பீட்சா வாங்கி தரேன், உனக்கு பீட்சா பிடிக்கும்ல அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு பீட்சா வாங்குறதுக்கு தான் கிளம்பிட்டோம். போன டைம் நாங்கள் வாங்கியிருந்தது ஸ்பைசி சிக்கன் பீட்சா. இந்த டைம் வந்து ஜூஸி சிக்கன் பீட்சா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட டென் ருபீஸ் எக்ஸ்ட்ரா அது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீட்சா ஆர்டர் கொடுத்துட்டு வெளியே வந்துட்டோம். இப்போ பெரிய கான்வர்சேஷன் என்ன போயிட்டுருக்குன்னா, தம்பிக்கு சாப்பிட்றதுக்கு என்ன வாங்கலாம் அப்படின்ட்டு பக்கத்தில் பேக்கரி இருக்குது, அங்கே போய் இட்லி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்கரியிலே இட்லிலாம் போடுவாங்க, சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு கடையில் வாங்குற இட்லி வந்து தம்பி சாப்பிடுவான், ஒவ்வொரு கடையில் வாங்கினா சாப்பிட மாட்டான். அப்புறம் தம்பிக்கு அப்படியே இட்லி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போக ஆரம்பிச்சிட்டோம். பக்கத்தில் பூலாம் போட்டிருந்தாங்களா, எனக்கு வந்து அந்த குட்டி குட்டியாக பட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்களா, அந்த ரோஸ் வாங்கி வைக்கிறது பிடிக்கும். எப்பயுமே சனிக்கிழமை மார்க்கெட் போனோம் அப்படின்னா ரோஸ் பாக்கெட் வாங்கிட்டு தான் வருவோம். பிச்சிப்பூ முல்லைப்பூ இந்த மாதிரிலாம் வாங்கினோம்னா ஒன் டே தான் வைக்க முடியும், அதுக்கப்புறம் வாடிடும், தூர போட்டுருவோம். பட் இந்த ரோஸ் வந்து ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கும். ஒவ்வொன்று வந்து ஒவ்வொரு வாரம் வச்சுப்பேன். அப்புறம் நாங்கள் அப்படியே அங்கே இட்லிலாம் வாங்கிட்டு பூவும் வாங்கிட்டு அப்புறம் இங்கே வந்தோம். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் அப்படின்ட்டு இருந்தாங்க. தம்பியை வேறு மாமாவால் பிடிக்க முடியல, சரியான ஆட்டம் ஆடிட்டு இருந்தான். அப்புறம் சரி நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். நாங்கள் இப்போ வந்திருக்கிறது வந்து கல்கி சூப்பர் மார்க்கெட். அந்த சூப்பர் மார்க்கெட் கிட்டேயே கல்கி கார்னிவல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்து நிறையா ஷாப்ஸ் இருக்கும். இந்த மாதிரி அங்கேயே சாப்பிட்றதுனால சாப்பிட்டுக்கலாம், அப்படி இல்லாட்டி பார்சலும் வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து ஆர்டர் போட்டு ரெடி ஆகிட்டு இருக்கோம். அந்த அண்ணா தான் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அமௌண்ட் முன்னாலே பே பண்ணியாச்சு. சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. தம்பி வந்து விளையாண்டுட்டு சாப்பிட விட மாட்டான், தட்டி விடுவான், வந்து அதை எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லுவான். அதனால மாமா வந்து பாதி சாப்பிட்டாங்க. அப்புறம் தம்பி தூங்கின பின்னால் நான் பாதி சாப்பிட்டேன். வேறு லெவலில் இருந்துச்சு டேஸ்ட்டு, ஜூஸியாக இருந்துச்சு சொன்ன மாதிரியே. இந்த மாதிரி நீங்கள் ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.